அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சனாதன வழக்கு தீவிரமாகி வரும் நிலையில் பெங்களூர் நீதிமன்றம் ஏற்கனவே அவருக்கு சம்மன் அனுப்பி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என அதிரடியாக ஒரு உத்தரவு வந்து போட்டிருந்தாங்க சிறப்பு நீதிமன்றம். தற்பொழுது இரண்டு தினங்களுக்கு முன்பு நேரில் சென்று ஆஜராகிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழக்கில் அதிரடியாக பெங்களூர் நீதிமன்றம் பரபரப்பான ஒரு தீர்ப்புகளை வந்து வழங்கியிருக்காங்க. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிணைத் தொகையாக ஒரு லட்சம் ரூபாயும் உடனடியாக அவருக்கு வந்து நிபந்தனை ஜாமீன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சிறப்பு நீதிமன்றம் ஒரு பரபரப்பான தீர்ப்பை கொடுத்தாங்க. அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஏன்னா இந்த சனாதன சர்ச்சை வழக்கு என்பது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்களாக இந்த வழக்கு வந்து விசாரணை போயிட்டே இருக்கு. அவர் மீது நிறைய வழக்குகள் வந்து குவிக்கி குவிச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. எந்த அடிப்படையில் அவர் மீது வந்து வழக்குகள் போடப்படுறாங்க, அவருக்கு எதிராக போடப்படக்கூடிய வழக்குகள் எதன் அடிப்படையில் போடுறாங்க அப்படின்றது நிறைய குழப்பங்களை வந்து உண்டாக்கி இருந்த நிலையில் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து நீதிமன்றம் வந்து இவருடைய வழக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல மட்டும் இல்லாமல் பீகார், ஜார்க்கண்ட் இது போன்ற நிறைய மாநிலங்களில் வந்து அவருடைய வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கிறது. ஏனென்றால் இவர் நேரில் சென்று ஆஜரானால் மட்டுமே இந்த வழக்குக்கான ஒரு முடிவு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருந்தார்னா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருந்தார். எல்லா வழக்கையுமே ஒரு வழக்காக உச்சநீதிமன்றத்தில் விசாரணை செய்ய வேண்டும் என அவர் போடப்பட்டிருந்த வழக்குக்கான விசாரணை வந்து இன்னுமே வரவில்லை என்ற காரணத்தினால்தான் அவர் நேரில் பெங்களூர் நீதிமன்றத்துக்கு போயிட்டு நேரில் ஆஜராகி அவருடைய வழக்கை வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு ரொம்பவே வலுப்பெறும் நிலையில் தற்பொழுது இந்த சனாதன சர்ச்சை குறித்து எந்த மாதிரியான தீர்ப்பை வந்து கொடுக்க போகிறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ இந்த வழக்கை வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து ஒச்சி ஒத்தி வச்சிருக்காங்க பெங்களூர் நீதிமன்றம். கண்டிப்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் இந்த சனாதன சர்ச்சை குறித்த வழக்குகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த வழக்கில் கண்டிப்பாக புதிய திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது உயர்நீதிமன்றம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்ததை குறித்து பல விமர்சனங்களை எழுப்பியும் பல விஷயங்களை வந்து கேள்விகளாக எழுப்பியும் பல மாற்றங்கள் வந்து வந்தது. பட் இருந்தாலுமே அவர் வந்து எந்த வகையில் தப்பு செஞ்சிருக்காரு, ஸோ எதற்காக அவருடைய பதவிகள் பறிக்கப்பட வேண்டும் என பல கேள்விகள் வந்து உச்சநீதிமன்றம் கேள்விக்கு மேல் கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இவருடைய வழக்கு இந்த மாதிரியான விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த சனாதன சர்ச்சை குறித்து இந்த போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளில் கண்டிப்பாக அவருக்கு எதிராக நிறைய வழக்குகள் வந்து அவருக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம பொறுத்து பார்க்கலாம் மக்களே. விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வந்து சனாதன சர்ச்சை குறித்து பல விஷயங்கள் வந்து எழுப்பியதனை தொடர்ந்து அவருடைய வார்த்தைகள் மிகப்பெரிய அளவு சர்ச்சை ஏற்பட்டதனை அடுத்து பல இடங்களில் வந்து போராட்டங்களும் கலவரங்களும் வெடித்தது. அதைத் தொடர்ந்து அவர் மீது நிறைய வழக்குகள் போடப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது உச்சநீதிமன்றத்திலும் பெங்களூர் நீதிமன்றம், பாட்னா நீதிமன்றம், பீகார் நீதிமன்றம் போன்ற பல நீதிமன்றங்களில் அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் தற்பொழுது விசாரணையில் இருக்கும் நிலையில் பெங்களூர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி அவருடைய விருப்பத்தை தெரிவித்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீனை வழங்கி அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறது பெங்களூர் நீதிமன்றம். ஸோ தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விடுவித்ததை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அவருக்கு ஜாமீன் வழங்கியதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.